அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி சண்டேனால ஒரு சூப்பரான ஆஃபர் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி இட்லி பாட்டு தான் பார்க்க போகிறோம். ரெண்டு சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது மினி இட்லி பாட்டு இல்லைங்க, இது சாம்பார் இட்லி பானைன்னு சொல்லுவோம். இதனுடைய பேர் வந்து சாம்பார் இட்லி பானை. மி மினி இட்லி பாட்டும் இல்லாமல் பெரிய சைஸும் இல்லாமல் மீடியமாக இருக்குங்க. நீங்கள் சாம்பாரில் போட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. வந்து சைஸ் வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து டுவெண்ட்டி குழிங்க, செகண்ட் ஒன் வந்து முப்பத்தி ரெண்டு குழி. பிளேட்டு ஒரு பிளேட்டில் வந்து நாலு இட்லி இருக்குங்க, அஞ்சு இட்லி, நாலு பிளேட்டு மொத்தம். சைஸுக்கு அஞ்சு நாள் நாலு பிளேட்டு இருபது குழி வருங்க. ஒரு கேஸ்லேயும் யூஸ் பண்ணலாம், இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணலாம். சூப்பரான ப்ராடக்ட்டுங்க, சூப்பரான ஆஃபரு. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். செகண்ட் ஒன் வந்து சைஸ் வந்து முப்பத்தி ரெண்டு, ப்ரைஸு சைஸ் வந்து இருபதோட ப்ரைஸ் வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுங்க. காலையில் ஸ்கூல் போகிற பசங்களுக்கு டக்குன்னு இட்லி பாட்டு இது மாதிரி இட்லி பாட்டு இருந்ததுன்னா குயிக்காக ரெடி பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. செகண்ட் ஒன்று வந்து சைஸ் வந்து முப்பத்தி ரெண்டுங்க, நாலு பிளேட் வருங்க. பிளேட்டுக்கு வந்து எட்டு இட்லி வரும். மொத்தம் முப்பத்தி ரெண்டு இட்லிங்க. டக்குன்னு ரெடி பண்ணி குயிக்காக ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. என்ன ஆஃபர்னால் இது வந்து உங்கள் மொபைலை வந்து எவ்வளோ பேட்ரி பர்சன்டேஜ் இருக்குதோ அந்த பர்சன்டேஜுக்கு வந்து ப்ரைஸ் வந்து லெஸ் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் இருந்ததுன்னா நூறுரூவா லெஸ் பண்ணி கொடுக்குறோம். எண்பது பர்சன்டேஜ் இருந்ததுன்னா எண்பது ரூபா லெஸ் பண்ணி கொடுக்குறோம். ஐம்பது பர்சன்டேஜ் இருந்ததுன்னா ஐம்பது ரூபா லெஸ் பண்ணி கொடுக்குறோம். நாளைக்கு காலையில் ஒம் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இந்த ஆஃபர் உண்டுங்க. சைஸு முப்பத்தி ரெண்டோட ப்ரைஸ் வந்து எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. சூப்பரான ஆஃபருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சைஸ் முப்பத்தி ரெண்டோட ப்ரைஸ் வந்து எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. உங்களுக்கு செல்லில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். அந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு லெஸ் பண்ணி நாம் கொடுக்குறோம். அறுபது பர்சன்டேஜ் இருந்ததுன்னா அறுபது ரூபா லெஸ் பண்ணி கொடுக்குறோம். நூறு பர்சன்டேஜ் இருந்ததுன்னா நூறுரூவா லெஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணணும்னு ஷிப்பிங் சார்ஜ் வந்து உண்டுங்க. வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.